தேர்தல் நெருங்குற நேரத்தில் எல்லாருமே ஓபிஎஸ் எங்கள் பக்கம் வாங்க எங்கள் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களே, என்ன காரணம் தெரியுதா? அவர் பின்னாடி இருக்கக்கூடிய கட்டமைப்பு தான் அதிமுக தொண்டர்களுடைய ஆதரவு, மக்களுடைய செல்வாக்கு. நீங்கள் எவ்வளவு தான் வந்து நீங்கள் ஓபிஎஸ்ஸை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நாங்களாம் தேர்தலை சந்திக்க போகிறோம், வெற்றி பெற போகிறோம் அப்படின்னாலுமே எல்லா கட்சிகளுக்கும் ஓபிஎஸ் தேவைப்படுகிறார். தனி மனுஷன்தான். ஆனால் அவர் இல்லாமல் நம்ம வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இந்த சட்டசபை தேர்தலில் உருவாயிருக்கு. டிடிவி தினகரன் சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து அம்மாவுடைய ஆட்சியை அமைவதற்கு காரணமாக இருப்பார், அவர் வந்து அம்மாவுக்கு வந்து பாதகம் செய்ய மாட்டார், கண்டிப்பாக எங்கள் கூட வருவார் அப்படின்னு சொல்கிறார். எதற்காக அவர் சொல்கிறார் அப்படின்னா, டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனாலுமே அவருக்கான வேட்பாளர்கள் நிப்பாட்டுவாங்கல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதிகள் நிற்பாங்கல்ல, அவங்க வெற்றி பெறுவதற்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு தேவைப்படுது. இல்லைன்னா அவரால் வெற்றி பெற முடியாது. ரெண்டு பேரும் இணைந்தே தான் நாங்கள் வந்து கடைசி வரைக்குமே செயல்படுவோம் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரன் இன்னைக்கு ஓ ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட எந்த விதமான ஒரு ஆலோசனையும் நடத்தாமல், என் கட்சிங்க நான் தனியாக போய் நான் என்டிஏ கூட்டணியில் போய் சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் போய் அங்கே போய் சேர்ந்துட்டார். அங்கே போய் சேர்ந்துக்கிட்டு ஓபிஎஸ் நல்ல ஒரு வாங்க வாங்கலாம் அழைக்கக்கூடாது இல்லையா? எதனால் அழைக்கிறாங்கன்னு நல்லாவா தெளிவாக தெரியுது. ஓபிஎஸ் இல்லாமல் டிடிவி தினகரனால் வெற்றி பெற முடியாது. ஓபிஎஸ் இல்லாமல் டிடிவி தினகரன்லாம் வெற்றி பெற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம், அவருடைய ஆதரவாளர்கள் வந்து பேசலாம். டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போன பின்னாடி அவர் பின்னாடி இருக்கக்கூடிய ஆதரவாளர்களே அவரை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அங்கே போன ஆட்களை பூராத்தையும் நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னா ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வரணும். அதற்காக டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் வந்து எங்கள் கூட்டணிக்குள்ளே வருவார், வேறு முடிவெல்லாம் வந்து எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கார். அண்ணாமலை சொல்கிறார், ஓபிஎஸ் வந்து நல்லவர், அவர் எங்கள் கூட தான் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓபிஎஸ் நல்லவர் தான், இல்லைன்னா சொல்ல கிடையாது. அந்த நல்லவரை விட்டுட்டு தானே எடப்பாடி பழனிசாமி கூட பாஜக வந்து கூட்டணி போட்டது. அந்த நல்லவர்னால தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்கு பிஜேபினால பெற முடிஞ்சது. அந்த நல்லவர்னால தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்குகளை வச்சுக்கிட்டு எங்களுக்கு இத்தனை தொகுதி கொடுங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட நல்லவரை ஒதுக்கி வச்சுட்டு தான் இன்னைக்கு பிஜேபியும் அரசியல் பண்ணணும்னு சொல்லி நினைக்குது. அதெல்லாம் வந்து நடக்குமா? அது அவங்கெல்லாம் அரசியல் பண்ணி வெற்றி பெற முடியுமா? அன்னைக்கு என்டிஏ கூட்டணி முழுமையடைந்ததற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் தான். அவர்கள் இல்லை அப்படின்னா என்டிஏ கூட்டணி முழுமையடைஞ்சிருக்காது.
இன்னைக்கு பதினெட்டு சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை வச்சு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி போட்டு நம்ம வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம்னு சொல்லி அந்த நினப்போடு தெரிகிறாங்க இல்லையா பாஜகவினர். அதுக்கெல்லாம் யார் காரணமாக இருந்தா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் காரணமாக இருந்தாங்க. நல்லவர் வல்லவர் எங்கும் போக மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை எங்கிட்டும் போக விடாமல் எந்த முடிவும் எடுக்க விடாமல் தடுத்து நிப்பாட்டுறதுக்கான வேலைகளை இவங்க டிடிவி தினகரனும் இது அண்ணாமலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற எந்த முடிவும் எடுத்துட்டு போயிடக்கூடாது, அப்படி போயிட்டா நமக்கு வந்து பாதகமாயிரும். அப்போ வந்து பிஜேபியோட ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் எப்படியாவது நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நினப்போடு தான் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. அப்படி அவர்கள் நினப்பு இருந்தது அப்படின்னா அது பொழப்பத்தான் கெடுக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எக்காரணம் கொண்டும், நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருப்பேன், என்டிஏ கூட்டணிக்கு உள்ள அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. அதிமுகவுக்கு உள்ள அப்படின்னா ஓகே, என்டிஏ கூட்டணிக்கு உள்ள அப்படின்னா அந்த பேச்சுக்கு இடமே கிடையாது. கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஓபிஎஸ் வந்து நல்லவர்னு சொல்ற அண்ணாமலை, ஓபிஎஸ் வந்து எங்களை விட்டு போக மாட்டார்னு சொல்ற டிடிவி தினகரன், இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து அதிமுகவில் இணைக்க முடியுமா? முடியாது. எடப்பாடி பழனிசாமியை தாண்டி இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எட்டாண்டு காலமாக வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அரசு செய்த டிடிவி தினகரனே போய் எடப்பாடி பழனிசாமி காலில் போய் விழுந்துட்டார். அப்படி இருக்கிறப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களை கொண்டு போய் அதிமுகவில் போய் சேர்க்கணும்னு சொல்லி போட்டு டிடிவி தினகரன் வந்து நினைப்பாரா? அவருக்கு தேவை அவருடைய கட்சி, அவர் அவர் வந்து நம்ம ஜெயிச்சு நம்ம வந்து சட்டசபைக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு சுயநல அரசியல் அவர் போயிட்டார். ஒரு அரசியல் கணக்கோடு தான் டிடிவி தினகரன் வந்து போயிருக்கார். ஓபிஎஸ் எப்படியாவது இழுத்து கொண்டாந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே சேர்த்துன்னு சொல்லி டிடிவி தினகரன் நினைக்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா, அது வந்து எப்படின்னா அவருடைய வெற்றியை தேடிக்கிறதுக்காக இப்படி வந்து பேசுகிறாங்க. பாஜகவினர் எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கிறாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்களை. அதை வந்து நம்ம பட்டியலிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வருகைக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அனுமதி கடிதம் கேட்டுமே அனுமதி வழங்காமல் இருந்தது. அண்ணாமலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கலாம். புதிதாக வந்த நயினார் நாகேந்திரன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படியாவது கூட்டணி விட்டு வெளியேற்றணும்னு சொல்லுங்கிற ஒரு குறியோடு இருந்தவர். நயினார் நாகேந்திரன் யாரும் தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மாவட்ட செயலாளராக வந்து செயல்பட்டு இருக்காரு. அவர் அதிமுக காரராக தான் செயல்படுறாரு, பிஜேபியினராக செயல்படலை. பிஜேபியினராக செயல்பட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் கூட்டணிக்குள்ளே வச்சிருந்து அவர் பேசி எப்படியாவது கூட்டணி அதிமுகவுக்குள்ளே இணைச்சி நம்ம வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி நினப்பில் இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சு கேட்குற, அதாவது சொல்ல சொல்ல சொல்லுமா கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத அப்படியே செய்து காட்டக்கூடியவர் தான் நயினார் நாகேந்திரன். இப்போ ஜேசிடி பிரபாகர் வந்து கூப்பிட்றாரு, ஓபிஎஸ் வந்து நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்ட்டு. என்ன நல்ல முடிவு எடுப்பார்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. டிவிகேவோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க போல.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூடவே இருந்து பின்னாடி ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து அதுவும் ஃபெயிலியர் ஆகி அதுக்கடுத்து இப்போ தாவேக்காவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு. இப்போ அங்கே இருந்துக்கிட்டு ஓபிஎஸ் வாங்க வாங்க வாங்கன்னா எப்படி வருவார்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? கூட இருந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இங்கேருந்து பிச்சுட்டு ஓடி போன ஜேசிடி பிரபாகர் வந்து நீங்கள் எங்கள் கூட்டணிக்குள்ளே வாங்கன்னு சொல்லி அழைக்கிறீங்க, நீ நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓபிஎஸ்க்கான மக்கள் செல்வாக்கு இருக்குது, தொண்டர்களுடைய செல்வாக்கு இருக்குது. இதை எப்படியாவது நம்ம பயன்படுத்தி நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஜேசிடி பிரபாகர் வந்து நூல் விட்டு பார்க்குறாரு, ஓபிஎஸ் வந்து நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்னு. செங்கோட்டையன் அவர்களுமே சொன்னாங்க, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. டிடிவி தினகரன் இப்போ போயிட்டார் அங்கிட்டு. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம யாரோட கூட்டணி போகிறோமோ இல்லையோ, முதல்ல வந்து துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாம் வந்து அதற்கான வியூகங்களை வகுக்கணும் அப்படிங்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. அதிமுகவுக்காக எவ்வளவோ பாடுபட்டிருக்கிறாங்க. அதிமுகவோட முக்கிய பொறுப்புகள் இருந்திருக்காங்க, பல வியூகங்களை வகுத்திருக்கிறாங்க. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் வந்து கூட்டணி சம்பந்தமாக ஒரு முடிவெடுக்கிற இடத்துலையும் வந்து இருக்கிறாங்க. அம்மா இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருந்த ஒரு நபரை வந்து டக்குன்னு அதிமுகவுடைய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்குறாரு அப்படின்னா எப்படி அதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இது ஓபிஎஸ் வந்து இந்த கட்சியை விட்டு நீக்கிறணும், அவ்வளவுதான். வேற அவருடைய நோக்கம்லாம் கிடையாது. ஓபிஎஸ் விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னா நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி நம்ம எதை வேணாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பிளான். அது மாதிரி செஞ்சும் வந்து முடிச்சுட்டார். இப்போ கட்சி அதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்க முடியல. சும்மாக கூட்டணிக்கிறாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து டு பதினேழு சதவீதத்துக்குள்ளே அந்த கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் முடிஞ்சு போகும். இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த கூட்டணிக்குள்ளே போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயா எந்த கூட்டணிக்கு உள்ள நுழையிறாரோ அந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். அது நிதர்சனமான உண்மை. கூட்டு எந்த கூட்டணிக்குள்ளே போகிறாரோ அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறும். இதில் நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறணும், என்டிஏக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, திமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை. டிவிகே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்றைக்கி சசிகலா அவர்களுடைய ஆலோசனை கூ கூட்டம் வேறு இன்றைக்கி இருக்குது. அவங்க என்ன என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஐயா ஐயாவை எதிர்பார்த்து இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த பக்கம் போகிறார் அப்படின்ட்டு. ஏன்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய செல்வாக்கு தான் இன்னைக்கு ஐயாவுடைய மிகப்பெரிய பலம். நன்றி, வணக்கம்.